வணக்கம், நான் உங்கள் வஷிபா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். முன்பொரு காலத்தில் மகிழ நாட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த வருணதேவன் கலை அழகு பொருட்கள் மேலே மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருந்தார். அவர் பழங்காலத்தை சேர்ந்த விலை மதிக்க முடியாத 20 ஜாடிகளை பாதுகாத்து வச்சிட்டு இருந்தார். அந்த ஜாடிகள்னா அரசருக்கு ரொம்ப இஷ்டம். மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ஜாடிகள் இருந்த அறையை அரைக்காவலன் திறப்பான். திறந்து அதில் இருக்கக்கூடிய ஜாடிகளை எடுத்து தொடச்சி அதை எங்கெங்கெல்லாம் வைக்கணுமோ வச்சு பூக்கள் வச்சு அழகு பார்க்கறது அரசருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொழுதுபோக்கு. அன்றும் வழக்கம் போல் அரைக்காவலன் அந்த அறையை திறக்கிறான். உள்ளே போய் அந்த ஜாடிகளை எடுத்து துடைக்கும்போது கை தவறி ஒரு ஜாடி கீழே விழுந்து உடஞ்சிடுது. இதை பார்த்த அரசன் ரொம்ப ரொம்ப கோவப்படுறாரு. எவ்வளோ பெரிய பொக்கிஷத்தை ஒரு நிமிஷத்தில் நீ உடைச்சிட்டியே, உனக்கு என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி தூக்கு தண்டனையை கொடுத்துட்றாரு. இதை கேட்ட எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடுறாங்க. இந்த செய்தி மறுநாளே ஊர் ஃபுல்லாக பரவுது. அந்த அரசனையும் எல்லாரும் ரொம்ப கடினமாக பேசுகிறாங்க. ஆனாலும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது விதிக்கப்பட்டது தான் அப்படின்னு அரசர் கோபமாக சொல்லிட்டார். ஏன்னா அரசருக்கு அந்த ஜாடிகள் மேலே அவ்வளோ அன்பு, அவ்வளோ வருஷமாக பாதுகாத்து பொக்கிஷமாக வச்சிட்டு இருந்த ஒரு பொருளாக அவர் பார்க்குறாரு. மறுநாள் காலையில் பொழுது விடியுது. அப்போது அரண்மனைக்கு ஒரு வயது முதிர்ந்த ஒருவர் வராரு. அவர் வந்து அரசர்கிட்ட, ஐயா, உங்களோட ஜாடி உடஞ்சி போச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதை என்னால் உடைஞ்ச தடமே இல்லாமல் ஒட்டு திருப்பி தர முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நீங்கள் சொல்கிறது உண்மையா, உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேள்வி கேட்குறாரு அரசர். ஆமாம், கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு உடஞ்ச தடமே இல்லாமல் ஒட்டி பழையபடி திருப்பி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் சொல்கிறார். அப்படியா, வாங்க அப்பனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாடிகள் இருந்த அறைக்கு அந்த முதியவரை அரசரோட பணியாளன் கூட்டிகிட்டு போகிறான். அரசரும் அங்கே தான் இருக்கார். அப்போது அரசரோட கண் முன்னாடியே அந்த அறை கதவு திறக்கப்படுது. அந்த முதியவரும் உள்ளே வராரு. இப்போ 3 பேரும் அந்த ரூம்குள்ளே இருக்காங்க. அங்கே 19 ஜாடிகளும் உடைஞ்ச ஒரு ஜாடியும் இருக்குது. இந்த ஜாடி தான் அப்படின்னு அரசர் ஆரம்பிக்கும் முன்னாடியே முதியவர் அவர் கையில் இருந்த ஒரு கைத்தடியினால் அங்கே இருந்த 19 ஜாடிகளையும் உடைச்சு நொறுக்கிடுறாரு. இதை பார்த்த அரசர் ரொம்ப ரொம்ப கோபம் கொண்டு கத்துறாரு. தீப்பொறியாக பறக்கிற அளவுக்கு கோபம் கொண்டு கோபத்தால் அவரை திட்டுறாரு, அடிக்கவும் செய்கிறாரு. அதுக்கப்புறம் உனக்கு மரண தண்டனை விதிக்க போகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த முதியவர் கொஞ்சம் கூட சலனமே இல்லாமல், பரவாயில்ல, ஒரு ஜாடியை உடைச்சதுக்காக ஒருவனுக்கு மரண தண்டனையை கொடுத்துருக்கீங்க. மீதி 19 ஜாடிகளும் 19 உயிர்களையும் காவு வாங்க போகிற ஒரு பொருளாக தான் இங்கே இருக்குது. அதனால 19 பேர் உயிர் போகிறதுக்கு என் ஒரு உயிரை நான் மகிழ்ச்சியோடு தரேன் அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட அந்த முதியவர் சொல்கிறாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச அரசர் தன்னோட தவறை எண்ணி ரொம்ப வருத்தப்படுறாரு. உடனே மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த காவலனை விடுதலை செய்யவும் உத்தரவிடுறாரு. அது மட்டுமின்றி அந்த முதியவர்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாரு. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உடம்பை யாராவது ஒருத்தவங்க அடிக்க வராங்கன்னா கைகள் உடனே விரைந்து சென்று அவர்களை தடுக்கிறதுக்கு முயற்சி செய்யும். அது மாதிரி தான் சான்றோர்கள் பிறருக்கு துன்பம் வரும்போது நமக்கென்ன, யாரோ எப்படியோ போகிறாங்கன்னு இல்லாமல் அவங்களோட துயர் துடைக்கிறதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு யோசித்து அதை செயல்படுத்தவும் செய்வாங்க. நன்றி.